This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்குது. இதில் நிறையா ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அமெரிக்காவை வீழ்த்த முடியாத தாலிபான் மீது வைத்த பாகிஸ்தான் பதிலடிக்கு ரெடியாகும் படை. அமெரிக்காவை இருபது வருடமாக போர் செய்து வீழ்த்த முடியாமல் திணறிய தாலிபான் மீது பாகிஸ்தான் கை வைத்து உள்ளது. அதிலும் ஆப்கானிஸ்தான் உள்ளேயே புகுந்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி உள்ளது. ஆப் ஆப்கானிஸ்தானில் கடந்த இருபது வருடமாக அமெரிக்கா நடத்திய மிக நீண்ட போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. கத்தாரில் அமெரிக்காவிற்கும் ஆப்கானிஸ்தானின் தாலிபான் படைக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் தாலிபான் தீவிரவாத தாக்குதலை நிறுத்துவதாக இருந்தால் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் அமெரிக்கா படைகள் மொத்தமாக ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா படைகள் வெளியேறியது. அத்தோடு தாலிபான் உடனுக்குடன் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றியது. அமெரிக்க படைகள் வெளியேறுவதை பயன்படுத்தி உடனுக்குடன் தாலிபான் ஆட்சியை பிடித்தது. அமெரிக்கா இருபது வருடமாக எந்த அர்த்தமும் இல்லாமல் பல லட்ச கோடிகளை செலவு செய்து நடத்திய போர் கடைசியில் தோல்வியில் முடிந்தது. அமெரிக்கா வெளியேறியவுடன் தாலிபான் ஆட்சியை உடனே கைப்பற்றியது. ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபான் சமயங்கள் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்கள் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. தாலிபான் மீதான இந்த தாக்குதல்களை ஆப்கானிஸ்தான் அரசு கடுமையாக கண்டித்து உள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ளது போலவே பாகிஸ்தானில் தாலிபான் அமைப்பு உள்ளது. இந்த தாலிபான் அமைப்பின் ரகசிய இடங்கள், தளவாடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளது. பாகிஸ்தான் என்று பாகிஸ்தானின் தாலிபான்கள் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் ஆப்கானிஸ்தானில் தங்கி பாகிஸ்தான் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்துவது வழக்கம். ஆப்கானிஸ்தானில் உள்ள சில பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இவர்களுக்கும் ஆகாது. பாகிஸ்தான் நிறுவ இராணுவத்தினரும் இவர்களும் கூட மோதியுள்ளது. Pakistan Taliban ஆட்சியை நிறுவ வேண்டும். தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிவதே இந்த அமைப்பின் குறிக்கோளாகும். இதற்காக பாகிஸ்தான் இராணுவத்தை நேரடியாக தாக்கி அரசியல்வாதிகளை கொன்று பாகிஸ்தானை சீர்குலைக்கும் பணியே டிடிபி அமைப்பின் முக்கிய குறிக்கோள் ஆகும்.
ஆப்கானிஸ்தான் உள்ள தாலிபான் தளவாட பகுதி என்று கருதப்படும் பக்திகா மாகாணத்தின் பர்மால் மாவட்டத்தில் பாகிஸ்தான் நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் நடந்த இந்த தாக்குதல்களில் லாமான் உட்பட ஏழு கிராமங்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் அங்கு ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஜெட் விமானங்களோ காரணம் என்று அந்நாட்டு அரசு வட்டாரங்கள் கூறுகின்றன. பர்மாலியில் உள்ள முராக் பஜார் கிராமம் இந்த தாக்குதலில் கடுமையாக சேதம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு விரைவில் ஆப்கானிஸ்தான் அரசு, அதாவது தாலிபான் படை தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படை ரீதியாக அவ்வளவு வலிமையாக இல்லாத பாகிஸ்தானுக்கு இது பெரிய சிக்கலாக மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.